Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஃபீட்பேக் வீடியோ. சார் பேர் வந்து மிஸ்டர் ராஜேஷ், மேடமோட பேர் வந்து Missus Amudha, Amudha Rajesh. So sir வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் Pro Care Physiotherapy and Rehabilitation Centre, Peelamedu, Coimbatore. So நம்ம சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த நூற்றி அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட்ல சார் எப்படி இருந்திருக்காங்க, என்ன ரெக்கவரி ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபாலோ வீடியோ நம்ம தொடர்ந்து போட்டிருக்கோம். ப்ளஸ் சார்ட்டையுமே அந்த ஃபீட்பேக் நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்க போறோம். இந்த சாரோட வீடியோ, ஸோ இந்த டே ஒன் அட்மிஷன் ஆகி அந்த படுத்த படுக்கையா இருந்து நடக்கிறதுலையும் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வர வரைக்குமே எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ப்ளஸ் அதை வந்து அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எம்சிஏ ஸ்ட்ரோக், அதாவது மிடில் செரிப்ரல் ஆர்டரி ஸ்ட்ரோக் ஆச்சு அப்படின்னா நிறைய பேர் ரெக்கவரி ஆக முடியாது, இல்ல வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்து மக்கள்கிட்ட நிறைய பேர்த்திட்ட இருக்கு. பட் அப்படி கிடையாது. எம்சிஏ ஸ்ட்ரோக்கையுமே நம்மளால நல்லபடியா ரெக்கவரி பண்ண முடியும். இது மிக முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பக்காவான ஒரு பிசியோதெரபி புரோட்டோகால், ஒரு நல்ல டீம் மெம்பர்ஸ், ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ், இந்த டீம் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது அடுத்த லெவலுக்கு போக முடியும். சாரை வந்து தொடர்ச்சி அந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு முந்தின ஒரு ஏழு எட்டு வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்தாவே நல்லா தெரியும். ஸோ இது அவங்களோட பர்சனல் ஃபீட்பேக்கு நம்ம சென்டரை பத்தி கேட்க போறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். சார் உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க sir.
Rajesh. Rajesh.
Very good, okay. உங்க ஏஜ் என்னங்க sir?
Forty five.
வா, வெரி குட், சூப்பர். நீங்க எங்க இருந்து வரீங்க sir?
Coonoor.
Okay, very good sir. நீங்க வரும்போது எப்படி இருந்தீங்க sir?
Sir, ஒன்றும் முடியல சார், ஒன்றுமே முடியல.
ஓகே
கையெல்லாம் கை கால் எல்லாம் செயலிழந்து
okay
அதான் சார் இது. நான் ஒய்ஃபு எல்லாம் தெரியுது sir.
okay, very good sir. இப்போ நம்ம மேடம்கிட்ட கேட்போம். சாருக்கு வந்து ரைட் சைடில் இதாக இருக்கு. ஸோ நல்ல ஸ்பீச்சில் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு. பட் அது முன்ன இருந்ததோட இப்போ ரொம்ப நல்லா பெட்டராக இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ மேடம்கிட்ட பற்றி அதை பற்றி கேட்போம். ஸோ மேடம் நீங்கள் சொல்லுங்க மேடம், சார் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க நீங்கள் சொல்லுங்க மேடம்.
சார், இப்போ நாங்கள் வந்த புதுசுல ஸ்ட்ரோக்னா என்னன்னு தெரியாமல் வந்தோம் sir.
Okay, very good madam. கொஞ்சம் முன்னாடி நல்லா சொல்லுங்க மேடம்.
ரெக்கவரி இல்லை, ரெக்கவரி ரெக்கவரின்றதும்ன்றதும் எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
கணேஷ் கொஞ்சம் முன்னாடி. க்ளோஸ்.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரோக்னா என்ன, எப்படி இருக்கணும், என்ன மாதிரி எதை ஃபாலோ பண்ணணும், ஃபிசியோதெரப்பினா என்ன அப்படின்றது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வந்ததுக்கு இங்கே சென்டரில் மெயினாக வந்து எங்களுக்கு எக்ஸசைஸு, ஃபுட்டு, அப்புறம் ஸ்டாஃப்ஸ் அவங்களுடைய கைடன்ஸு, சாரோட கைடன்ஸு, இது எல்லாமே எங்களுக்கு வந்து பெரிய ஒரு பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துருக்கு.
ஃபுட்டு.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சோம். ஆனால் வந்து அதுலேருந்து நாங்கள் மீண்டு வர முடியும், வந்துட்டு இருக்கிறோன்றதை என்னால் உணர முடியுது. கண்டிப்பாக வந்து யாரும் வந்து இது நல்லபடியாக எல்லாருமே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், யாரும் விட்டுறாதீங்க. அது என்னோட கருத்து. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் மேடம். ஸோ மேடம் என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சார்ட்டே இப்போ வந்து சார் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத ஒரு சின்ன செக் பண்ணிடலாம். கையை மேலே தூக்கி காட்டுங்க சார்.
Very good, super. கை நல்லா மடிச்சு நீட்டுங்க சார், எல்போவை. Very good, super. கையை உள்ள வெளியில் அசைங்க sir. Very good, okay sir, போதும். கை விரல் சார். ம் மடிச்சுப்பா, அப்படி வலிச்சு விரிங்க பார்ப்போம். Okay, very good. Wrist movement மேலே கீழே. ஓகே, போதும் சார், கீழே வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எம்சிஏ ஸ்ட்ரோக் வந்து ரெக்கவரி ஆக முடியுங்கிறதுக்கு சாரோட வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு நிறைய அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ பர்டிகுலராக சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணோம், அவருக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். இவங்களோட வீடியோ தான் மிகப்பெரிய அவேர்னஸ், எஸ்பெஷலி எம்சிஏ ஸ்ட்ரோக்குக்கு. ஸோ இதே மாதிரி எம்சிஏ ஸ்ட்ரோக் யாராவது இருந்துச்சு அப்படின்னா யாரும் மனம் தளர விட வேண்டாம். தொடர்ச்சியாக நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு பக்கவான ஒரு பிசியோதெரப்பி டீம்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக ரெக்கவரி ஆகுங்கிறது சாரை பார்த்து நம்ம நல்லா கற்றுக்கலாம். சார் முக்கியமாக இந்த அளவுக்கு ரெக்கவரி ஆகினதுக்கு மெயின் ரீசன் சார் வந்து நல்ல வெரி ஆக்டிவ் பர்சன், நல்லா கோஆப்ரேட் பண்ணுவார். ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஃபேமிலி. சின்ன விஷயத்தையுமே நல்லா எடுத்து அதை எப்படி கரெக்ட் பண்ணணும் என்னங்கிறத சொல்லி சொல்லி செய்வாங்க. அது ஒரு மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம ப்ரோக்கர் டீம்ல இருக்கிற எல்லா members, especially Ganesh physiotherapist, Sadasivam physiotherapist, Prabhu physiotherapist, Akshaya physiotherapist, அதுக்கப்புறம் ஸ்டாஃப் நர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினி, அதுக்கப்புறம் நந்தினி, அப்புறம் நம்ம medical officer doctor Muruga Venkatesh sir. So அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த ஹோல் டீம் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சனை ரெக்கவரி பண்ணுறங்கிறதுக்கு ஒரு செயின் மாதிரி தான். எந்த செயினுமே கட் ஆகாமல் ஒவ்வொரு ஸ்டாஃபும் தன்னோட வேலையை ப்ராப்பராக செஞ்சுட்டு போனதுனால தான் சாரை வந்து நம்ம இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். சாருக்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரெக்கவரி பெண்டிங் இருக்கு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா ஜென்ரலாகவே நான் எல்லா வீடியோலையும் எல்லா பேஷண்ட்டையும் நான் சொல்கிற விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஒன்ஸ் உங்களால் வாக் பண்ண முடியுது, மூமெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா திருப்பி அகைன் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா யாரையுமே நம்ம இழுத்து பிடிச்சி வச்சுக்கிறது இல்லை. என்ன ரீசன்னா ஒன்ஸ் அவங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதை யூட்டிலைஸ் பண்ண சொல்லணும். இல்லை அப்படின்னா என்னன்னா யூட்டிலைஸ் பண்ணலைன்னா அவங்க வந்து திருப்படியும் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கே டிபெண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதனால வந்து எப்போதுமே ஒரு டூ மந்த்ஸ்லேருந்து த்ரீ மந்த்ஸில் மேக்ஸிமம் ரெக்கவரியை ரீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். சாரையுமே நம்ம இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். ஸோ சார் இன்னும் இருக்கிற சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணி அவரும் ட்ரை பண்ணி ஸோ அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை ரொம்ப வேண்டிக்கிறேன். இதே மாதிரி பக்கவாதத்தில் இருக்க ஒவ்வொரு பர்சனுமே நல்லா ரெக்கவரி ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. Thanks thanks for வாட்சிங். Thank you.